இப்ப சொல்லுங்க, இப்ப கணவன் இல்லைன்னு சொல்றீங்க, எத்தனை வருடமா கணவன் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க?
மூணு வருஷம்.
மூணு வருஷம். ம். ம். இந்த டாய்லெட் யூஸ் பண்றீங்களா?
இல்லை.
அப்ப டாய்லெட்ன்றது இல்லையா உங்களுக்கு?
இல்லை.
ஆ. ஏன் விட்டுட்டு போனாரு?
அவர் குடிக்கிறது அடிக்கிறது அதனால சண்டை பிடிக்கிற ஒரே பிள்ளைகளுக்கெல்லாம் அடித்து அதனால சண்டை சண்டை பிடிக்கிறதால பிரிஞ்சுட்டோம்.
ஆ. ம். பிரிஞ்சிட்டீங்க. இப்ப மூணு வருடத்து ஒரு தடவை ஒரு தடவை வந்து பார்த்தது இல்லை பிள்ளைகளை.
ஆ. இல்லை இல்லை.
ஆ சரி, பிள்ளைகளுக்கான செலவுகளும் அவர் கட்டுறலையா?
இல்லை.
ம் சரி, ஓகே. உண்மையிலேயே இது பாதுகாப்பு இல்லை தான். இப்போ இந்த இந்த மழைக்கு இப்படி வந்துருக்கு. இப்போ அடுத்தடுத்த வருடங்கள்ல இப்போ மழை பெய்யுது, இதே போல தண்ணி போ போனா இந்த வீடு கட்டாயமா இடிஞ்சு விழுந்துரும்.
ம்.
அப்படியான ஒரு நிலைமையெல்லாம் இப்போ இருக்கு அத்திவாரம். ம் அப்படியேன்னு ம் ஒரு நல்ல ஒரு பெருமதியான ஒரு வீடு, ஆனா இப்படி என்ன அத்திவாரத்தோட இப்படி கிளம்புற மாதிரி போகுது. மண்ணெல்லாம் ஓடி இருக்கு, அதான் பாக்குறேன் கடும் முசுரமா இருக்கு.
பின் ஓ இந்த பின் பின் அத்தி வேற கட்டெல்லாம் இடிஞ்சு.
ஆஹ் இந்த மண்ணெல்லாம் வந்து அப்படி இந்த வெள்ளத்தால வந்து வயலுக்கு ஓடி இருக்குமே என்ன?
ஓ.
ம், வயல் ஓரம் தான். இப்ப இது வந்து ஒரு பள்ளமான இடமா இருக்கு, அங்க மேடுன்றதால தண்ணியெல்லாம் இதால ஓடிதான் வயலுக்குள்ள போகும்.
ஓ.
சரி, ஓகே. அதான் பொடியன் பேசுறாருல்ல, ஆஹ் பேசணும் சரியா. இப்ப கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும். இப்ப தங்கச்சியோட பேசுவோமே, என்ன அங்க பேசுறீங்க நீங்க? ம் ம் எத்தனை வயது தங்கச்சிக்கு? ம் என்ன யோசித்து இருக்கிறீங்க சொல்லுங்க. அப்பா உங்களோட இருக்கும்போது நல்லா பார்த்து வரா உங்களை?
ஓ.
ம் கேட்டதெல்லாம் வாங்கி தந்து வரா?
ஓ.
ம் தம்பிக்கு இப்ப எத்தனை வயசு இப்ப சரியா?
எனக்கு பதினோரு வயது.
பதினோரு வயது என்ன? அப்ப மூணு வருஷம்னு சொன்னால் இப்ப ஒன்பது வயதுல இப்ப அப்பா உங்களோட இருந்திருப்பாரு. அப்ப கேட்டதெல்லாம் வாங்கி தந்து வரா? அப்பா பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ.
அப்பா பிடிக்குமா என்ன? அப்ப இது வரைக்கும் வந்து பார்க்கலையாமே உங்களை? ம் tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் நான் எங்கே வந்திருக்கிறேன் என்றால் Batticaloa மாவட்டம் பாலக்காடு என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். பாலக்காடுல இப்போ இவங்களை சந்திக்கிற ஒரு ஐந்தாவது குடும்பம்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே. இப்போ நான் நினைக்கிறேன் இப்போ இந்த வீடியோ முடிஞ்சது பிறகு இன்னும் சில பேர் தொடர்பு கொள்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு பின்தங்கிய ஒரு கிராமம் என்று சொல்லலாம். இப்போ இந்த ஊர் ஆடிஸ் தலைவரை எனக்கு தெரியும். இப்போ அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. ஓகே, இப்போ தொடர்ச்சியாக அவங்களோட பேசுவோம். பேசி அவங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்போம். இப்போ நான் பார்க்குறேன், ஒரு வளவுக்குள்ள ஒரு வீடு ஒன்று இருக்கு. ஆனால் வேலி ஒன்றும் இல்லை. அப்படியே பின்பக்கத்தை காட்டுங்க. அங்கால வயல்வெளி தான். அப்படியே அங்கே வவுணதீவு இருக்கு. இது வவுணதீவு பிரதேசம் என்று சொல்லலாம். என்ன சொல்ற, ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு இடமா இருக்கு. இப்போ அவங்கள்ட்ட கேட்போம். இப்போ எனக்கும் இது ஒரு புது இடம் தான். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது புது இடம். இப்போ நான் இப்போ Batticaloa மாவட்டத்தில் நிறைய கிராமங்களுக்கு போய் உதவிகள் செய்திருக்கிறேன். Batticaloa மட்டும் இல்லாமல் தெரியும் தானே உங்களுக்கு, திருகோணமலை, அம்பாறை போன்ற மாவட்டங்களுக்கு எல்லாம் போய் நிறைய கிராமங்களை பார்த்துருக்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் என்ன சொல்ற, ஒரு வித்தியாசமான ஒரு இடம்னு சொல்லலாமே. வேலியல் போடலையா, மாடுகள் வாரலையா? மாடுகள் வாரதால ஒரு பூக்கொண்டு மிக்கல அதுன்னு. ம் சரி, இப்போ இதுக்குள்ள நான் இருக்கிறீங்க, எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
ஆரம்பத்துலேருந்து இங்கே தான் இருக்கோம்.
பிறந்தல இருந்து என்ன? சரி, நான் மைக் ஆன் பண்றேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. ஆஹ் நல்ல உசரம் என்ன பாருங்க, மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கியா இந்த அணைச்சி வச்ச மண்ணெல்லாம். ம் நல்ல உசரமா இருக்கு வீடு. சரி, ஓகே, இப்ப தொடர்ச்சியா பேசுவோம். அக்காட பேர் என்ன?
ரஜினி.
ரஜினி. ஆஹ் உங்களோட பேர் என்ன?
சனுஷ்கா.
என்ன தெரியுமா? பக்கத்துல எல்லாம் வந்திருக்கேனே, தெரியுமா?
சாலினி அக்கா வீட்டு வந்து நீங்கள்.
ம் தெரியுமா? ஏற்கனவே நேர்ல பார்த்ததா இல்ல வீடியோ எதுவும் பார்த்ததா? சொல்லுங்களேன். நேர்ல பார்த்ததா?
சொல்ல.
அப்ப எப்படி என்ன தெரியும்?
சாலி அக்கா வீட்டு வந்த நீங்கள்.
ஆ சரி, அதான் நேர்ல பார்த்துருக்கிறீங்க. தம்பியோட பேர்?
பௌஜன்.
ஓ சரி சரி, ஓகே. இப்ப பிள்ளைகள் எல்லாம் படிக்கிறார்கள் தானே, என்றைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பினீங்க தானே இவங்களை?
ஆ ஆ
இப்ப அதுதான், இப்ப நாங்க பக்கத்து வீடுகளில் உதவி செய்யறதால இப்ப ஒரு அக்கா தான் தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு இப்படி கணவன் இல்லாம ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு ஒரு அக்கா கஷ்டப்படுறாங்க, அவங்களையும் வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. இப்ப நாங்க அந்த கால் நடக்க முடியாத தங்கச்சியோட வீட்டை வந்த நாங்க அப்படி இவையும் பார்த்துட்டு போவோம்னு இப்ப வந்திருக்கிறோம். இப்ப உங்கள்ட்ட லெட்டர் கேட்டுனாங்க. இப்ப நேற்று தான் தொடர்பு கொண்டாங்க. அப்ப உடனடி எடுக்க முடியாம போயிட்டு. இப்ப இந்த கிராமத்து ஆடி செலவு தெரியும் தானே எங்களுக்கு, அதனால அந்த வீடியோ எடுக்கிறோம். இப்ப சொல்லுங்க, இப்ப கணவன் இல்லைன்னு சொல்றீங்க, எத்தனை வருடமா கணவன் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க?
மூணு வருஷம்.
மூணு வருஷம். ம். ஏன் விட்டுட்டு போனாரு?
அவர் குடிக்கிறது, அடிக்கிறது, அதனால சண்டை பிடிக்கிற ஒரே பிள்ளைகளுக்கெல்லாம் அடிச்சு, அதனால சண்டை சண்டை பிடிச்சதால பிரிஞ்சுட்டோம்.
ஆ. ம். பிரிஞ்சிட்டீங்க. இப்ப மூணு வருடத்து ஒரு தடவை ஒரு தடவை வந்து பார்த்ததில்ல பிள்ளைகளை.
ஆ. இல்லை ம்.
ஆ சரி. பிள்ளைகளுக்கான செலவுகளும் அவர் கட்டுறலையா?
இல்லை.
ம். சரி, ஓகே. அதான் கணவன் இல்லை, அதனால கஷ்டம் என்ன அதுதானே.
ஆ ஆ.
இப்ப நீங்க என்ன செய்றீங்க இப்ப?
நான் இப்போ தான் கஷ்டப்பட்டு இது காமர்ஸுக்கு போகிறேன் நான்.
இப்ப போய் கொண்டிருக்கிறீங்களா?
ஓ.
ஆ இப்ப போறீங்க என்ன?
ஆ.
ஆ இப்ப இவங்கள
கொஞ்ச காலம் இப்போ ஒரு மூணு மாசமாக தான் போகிறேன். இவ்வளோ காலம் Batticaloa தான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு படிப்பிச்ச பிள்ளைகளை.
ஓ என்னோட தொலைபேசி மூலமா தொடர்பு கொள்ளும்போது அப்படிதான் சொன்னாங்க.
ஆ.
இப்படி தோட்ட வேலைகள் தான் போகணும் நீங்களாம் என்று.
ஆ.
ஆ இப்ப மூணு மாதம் தானே போறீங்க.
ஆ.
அப்ப பிள்ளைகள் யார்கிட்ட விட்டுப்பட்டு போற?
ஆ. அக்காக்கள்கிட்ட.
அக்காக்கள்கிட்ட.
ஆ.
ஆ சரி, ஓகே. ஆ சரி. ஆ இப்ப இதெல்லாம் இருக்கிறீங்க என்ன? இப்ப பிறந்ததெல்லாம் இதுதானா?
ஓ.
பிறந்த இதெல்லாம் அம்மா அப்பா
அம்மா அப்பா இல்லை. அம்மா அப்பா மோசம் போயிட்டாங்க.
எப்ப?
அப்பா மோசம் போய் நாலு வருஷம், அம்மா மோசம் போய் மூணு வருஷம்.
ஆ எத்தனை சகோதரங்கள் உங்களுக்கு?
நாலு சகோதரம்.
ஆ யார் யாரு? எத் ஆ நாலு பேரும் ஆ பெண்கள் தானே?
அக்கா நாலு. அக்கா.
என்ன பெண் சகோதரங்கள் தான்.
ஆ.
ஆ அப்ப அவங்கெல்லாம் பக்கத்துலயா இருக்கிறாங்க.
ஓ.
நான் உதவி செய்தவங்க கூட அக்காட மகளா?
அக்காட மகள்.
அதான் அந்த முகச்சேப்பு அடிக்குது. அப்ப எல்லாரும் பக்கத்துல இருக்கிறாங்க.
ஓ.
ம். சரி. இப்ப அ வேலி ஒன்றும் இல்லை என்ன?
ஓ.
இப்ப எல்லார வீடும் அப்படித்தானே இருக்குன்னு நினைக்கிறேன் என்ன? சில வீடுகள் தான் ஃபுல்லா மறைச்சு அ என்ன அரைப்பா இருக்கு.
அது ஏன்
மற்றது அ அநேகமா நான் பார்க்கிறேன் வேலிகள் இல்லாம தான் இருக்கு, ஓப்பனா இருக்கு. மாடுகள் இப்ப பாதுகாப்பெல்லாம் இல்லையா எப்படி?
மாடு வேறு தானே வந்து கிடக்கும்.
ம்.
காலையில் நாம் வந்து பிறக்கணும்.
ம். அதானே இப்ப மாடு வந்துன்னு சொன்னா இப்ப இதுல தங்கின்னு சொன்னால் இப்ப உங்களுக்கு தானே சிரமம்.
ஆ.
இப்ப இந்த வீடு எப்படி நீங்களா கட்டினதா இல்ல உதவி மூலமா கிடைச்சதா?
இது அம்மா இருக்கக்குள்ள கட்டின வீடு, நிறுவனம் கொடுத்துதான்.
ம். நிறுவனம்.
ஆ.
ம். இத மண் வந்து ஓடி இருக்கா அல்லது இப்ப நீங்க கட்டும்போது இப்படி உயரமா தானே கட்டினது?
இல்லை, மண் ஓடிட்டு மழை வந்து.
மண் ஓடிது என்ன மழை பெஞ்சு.
ஓ.
இங்க பாருங்க, அவ்வளவு உசரமா இருக்கு என்ன? ம். டிவி எல்லாம் இருக்கா வீட்டுல?
இல்லை.
ஆ ஒழுகுமே இப்ப வீடெல்லாம் பார்த்தா.
ஓ.
ம். வீடெல்லாம் பாக்குறேன்னு ஒழுகும் என்ன?
ஓ.
இப்ப எத்தனை ரூம் இதுல?
இதில் ரெண்டு ரூம், ஒரு மண்டம், ஒரு கிச்சன்.
ம். சரி, ஓகே. இப்ப நார்மலா இருக்கு. இப்ப ரூம் மட்டும்தான் இருக்கு, வேற ஒன்றுமே இல்லை அதுக்குள்ள.
ஓ.
ம். சமையலறை இருக்கா?
ஓ, சமையல்.
ம். சரி, இப்ப வந்து பாக்குறேன். இப்ப தொலைபேசி மூலமா சொன்னாங்க, இப்ப ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அஹ், படிப்புக்கான உதவி தான் தேவை, வசதி இல்லாம இருக்கிறாங்க, கிளாஸுக்கெல்லாம் அனுப்புறலன்னு சொன்னாங்க.
ம். இப்ப என்ன சொல்ல போறீங்க? இப்ப நான் வந்திருக்கிறேன் உங்களோட இடத்த. அ நீங்க என்ன சொல்ல போறீங்க? என்ன உதவிகள் தேவை? இப்படி இப்படி பார்த்து என்ன கதைங்களேன் என்ன? ம். சொல்லுங்களேன்.
ம்.
எப்படி பேசுறதுன்னு தெரியாம இருக்கா இப்ப? உங்களுக்கு ஒரு புதுசா இருக்குமே என்ன?
ஓ.
ம்.
எனக்கு வீடு தான் பின்னுக்கெல்லாம் இடிஞ்சிட்டு நான் அத்தி வர.
இடிஞ்சிட்டா?
ஓ.
பாப்போமா வாங்க. மண்ணெல்லாம் ஓடி இருக்கு.
பின் ஓ இந்த பின் பின் அத்தி வர கட்டெல்லாம் இடிஞ்சு.
அதான் பாக்குறேன். கடும் முசுரமா இருக்கு. ஆ இந்த மண்ணெல்லாம் வந்து அப்படி இந்த வெள்ளத்தால வந்து வயலுக்கு ஓடி இருக்குமே என்ன?
ஓ.
ம். வயல் ஓரம் தான். இப்ப இது வந்து ஒரு பள்ளமான இடமா இருக்கு.
ஓ.
வங்க மேடுன்றதால தண்ணியெல்லாம் இதால ஓடி தான் வயலுக்குள்ள போகும்.
ஓ.
அதனால இப்ப மண்ணெல்லாம் ஓடி இப்ப அத்திவாரம் எல்லாம் அ வெளியில தெரியுது என்ன?
ஓ.
ஓ! ஆ. தண்ணி அப்ப இது இதை தாண்டியா போகும் போல. அப்ப டொய்லெட் வசதி இருக்கா? அப்படி வாங்க. ரொம்ப மோசமா இருக்கு அதுக்குள்ள. ம். இந்த டொய்லெட் யூஸ் பண்றீங்களா?
இல்லை.
அப்ப டொய்லெட்ன்றது இல்லையா உங்களுக்கு?
இல்லை.
ஆ. அ தண்ணீர வேகத்தெல்லாம் அப்படியே அடிச்சுட்டு போய்தானே பிட்டெல்லாம்.
ஓ.
ம். இங்க பாருங்க. அ உண்மையிலேயே இது பாதுகாப்பு இல்ல தான். இப்ப இந்த இந்த மழைக்கு இப்படி வந்துருக்கு. இப்ப அடுத்தடுத்த வருடங்கள்ல இப்ப மழை பெய்யுது, இதே போல தண்ணி போ போனா இந்த வீடு கட்டாயமா இடிஞ்சு விழுந்துரும்.
ம்.
அப்படியான ஒரு நிலைமையில இப்ப இருக்கு அத்திவாரம். ம். அப்படியேன்னு ம். வேரும் போகுது, மர வேரும். வடிவா தெளிவா காட்டியாச்சா அதை? ம். வடிவா தெளிவா காட்டி விடுங்க அது. ஒரு நல்ல ஒரு பெருமதியான ஒரு வீடு. ஆனா இப்படி என்ன அத்திவாரத்தோட இப்படி கிளம்புற மாதிரி போகுது. இந்த அளவுக்கு இப்ப நீங்க கட்டும்போது இந்த அளவுக்கு இப்ப மண் இருந்திருக்கும் என்ன?
ஓமா. ஓ.
அப்படித்தானே?
ஓ.
பாருங்க இதெல்லாம். இது இந்த சீமந்து போடாத இடம்னு சொன்னாலும் இதுதான் கீழ் அடிமட்டம் என்று சொல்லலாம்.
ஓ.
அப்படியே மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போய் அப்படியே வெளி வெளியில தெரியுது. அங்கால பக்கம் அப்படித்தானா?
இல்லை, இந்த இவ்வளவு தான் அப்படி இருக்கு.
ம்.
அங்கால இப்படித்தான் அது இடிபடலை.
ம்.
அங்கால இஞ்சால தான் இடிபட்டுட்டு.
அப்படின்னு.
ஓ.
ம். அவ மேலெல்லாம் பாருங்க, மேலெல்லாம் ஓடெல்லாம் உடைஞ்சு போயிருக்கு. ஏன் அப்படி உடைஞ்சதாக்கா?
அது இஞ்சால இவங்க மரம் வெட்டி தான் இது உடைஞ்சது. இந்த வே அளவாரம்.
ம். அப்படி இதெல்லாம் அப்படி உடைஞ்சு போய் இருக்கு. கல் விழுறதா?
இல்லை இல்லை, அது மரம் தரிச்சவங்க பெரிய மரம் ஒன்று நின்று அது விழுந்ததால அது வெடிச்சது.
ம். அப்படியா?
ஓ.
ஆ. அப்ப பாருங்க, ஜன்னலும் இல்ல, பழைய கால மறைச்சு வச்சிருக்கிறாங்க. ம். சரி வாங்கல அந்த முன்னுங்க போவோம். எப்பக்கா இந்த வீடு கட்டின?
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ம். பதினெட்டு. இங்க பாருங்க, இதெல்லாம் உடைஞ்சு போயிருக்கு.
ரெண்டாயிரத்தி எட்டுல கட்டினது.
ஆ, ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு சொல்லிட்டீங்களா?
ரெண்டாயிரத்தி எட்டு சாரி.
ஆ. ரெண்டாயிரத்தி எட்டு. ம்.
ஆனா இப்படி நார்மலா பார்க்கும்போது இதுக்குள்ள யாரும் இல்லாத மாதிரி இருக்கேக்கா. இந்த வீட்டுல பாக்குறாங்களா அப்படித்தான் யோசிப்பாங்க. இந்த வெளி தோட்டத்தை பார்த்தா ஓட்ட ஓட்டையெல்லாம் இருக்கு.
ம்.
ஏ பூசா விட்ட நீங்க அப்படி என்ன பூசா விட்டதால?
அம்மா அம்மா காசு போட்டு தான் கஷ்டப்பட்டு தான் கட்டின இந்த வீடு. அது அம்மா இருந்ததா அம்மா இருந்து அப்புறம் எனக்கு தந்ததால் கஷ்டத்தால் பூசை இல்லை.
ம் ம்
அதை நான் உழைக்கிறத அண்ணன் சாப்பிடுவேன் படிப்பிக்கிறேன்.
ம் என்னன்னு சொன்னாலக்கா அப்படியே அப்படியே விட்டுனீங்கன்னு சொன்னா அப்படியே உடைஞ்சு விழுந்துரும் அக்கா.
ஆ. ஓ.
இப்ப அடுத்தடுத்த வருடங்கள்ல உடைஞ்சு விழுந்துரும் கட்டாயம். இப்ப பாருங்க ஓட்ட ஓட்டையா இருக்கு.
ஆ.
இங்காலையும் ஜன்னல் இல்லை என்ன?
ஓ.
ம். டொய்லெட் அப்ப எங்க யூஸ் பண்ற?
அக்காங்கட வீட்டு தான் போ.
ம். ஆ, டொய்லெட் இருக்குதான், ஆனா அது பாவிக்கிறல்ல. ம். சரி, அப்படி இங்கேயும் காட்டிடுங்க மாதிரியா வந்து. அந்த என்ன சொல்ற, உங்களையும் பிள்ளை சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வீடு அமைஞ்ச இடம் அப்படி, தண்ணி ஓடி வர இடம்ன்றதால இப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் வாங்கல, இப்ப பேசுவோம் மிச்சத்தை. வளவும் மோசமா தான் இருக்கு. ம், சரி அக்கா, அப்ப இவங்களை தொடர்ச்சி அனுப்புறீங்களா ஸ்கூலுக்கு?
ஓ. ஓ.
ம் ம். சரி, இன்னைக்கு போனதா? எத்தனையாம் பிள்ளையா வார நீங்க? பேசணும் சரி, அண்ணன்ட்ட பேசணும்.
சொல்.
உங்களோட கல்விக்கான உதவி செய்யத்தான் நான் வந்திருக்கிறேன். சரியா? ம். பேர் என்ன?
பௌச்சன்.
ம். ஸ்கூலுக்கெல்லாம் தொடர்ச்சியா போறதா?
ஓ.
ம், தொடர்ச்சியா போற நீங்க. சரி, படிக்கிறதுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா?
விருப்பம்.
விருப்பம். எத்தனையாம் பிள்ளையா வார?
சோதனையில் எத்தனை மேலே வரணும்?
எத்தனையாம் ஆளா வாரது? இப்ப வகுப்புல இருபது பேருன்னு சொன்னா அதுல எத்தனையாம் பிள்ளையா வார நீங்க? மார்க்ஸ் மார்க்ஸ் எடுத்து
பத்தாவது எட்டாவது
பத்தாவது எட்டாவது வருவீங்க. என்ன எத்தனை வகுப்புல பிள்ளைகள்?
இருபது பேர்.
ஆ, என்ன நான் சொன்னது அப்படியே சொல்றீங்க?
இருபது
இருபது பேர் தானா? ஆ, அப்ப படிக்கிறது விருப்பம் என்ன? கிளாஸுக்கெல்லாம் போற இல்லையா? ஏன் போறல கிளாஸுக்கு?
நடந்து போகணும் தூரம்.
நடந்து போறன்றதால போறலையா? சைக்கிள் இல்லை என்ன? ம், சைக்கிள் இல்லை. ஆ, நான் ஏற்கனவே சொன்னதுதான். இப்போ நிறைய பேருக்கு சைக்கிள் இல்லாம இருக்கு. அப்ப சைக்கிள் உதவி தேவைப்படுது. அந்த உதவிகள் செய்வீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு உதவியா இருக்கும். இப்படியான பிள்ளைகளுக்கு சைக்கிள்ன்றது அத்தியாவசியம். அதை விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ சைக்கிள் இருந்தா இப்ப போகலாம். இப்போ ஃப்ரீயான கிளாஸுகளெல்லாம் வைக்கிறாங்க தான். சில அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு சேர்மார் ஃப்ரீயாலாம் எடுக்கிறாங்க. அப்ப பிள்ளைகள் போனா தானே அங்க போயிட்டு படிக்கலாம். ஏன்னா அப்படி ஒன்று இருக்குதான். அதனால சைக்கிளுக்கான உதவி தேவைப்படுது. இங்க வாங்கலனாக்கா கொஞ்சம் கிளியர் இல்லாம இருக்கா. ம். சைக்கிள் ஓட விருப்பம் என்ன? இது வரைக்கும் சைக்கிள்ன்றது கிடைச்சது இல்லை. ம். இப்ப அடுத்தது, இப்போ உங்களோட அப்பா இருக்கும்போது உங்களை நல்லா பார்த்தவரா?
ம் என்ன யோசிக்கிறீங்க? வடிவா பேசுங்களேன். ஆ ம் பாருங்க, அவ எவ்வளவு ஆக்டிவா இருக்கான். அவட பேசும்போது நிறைய விஷயங்களை அவ சொல்லுவா. ம் என்ன யோசித்து இருக்கிறீங்க சொல்லுங்களேன். அப்பா உங்களோட இருக்கும்போது நல்லா பார்த்து வரா உங்களை?
ஆ.
ம் கேட்டதெல்லாம் வாங்கி தந்து வரா?
ஆ.
ம் தம்பிக்கு இப்போ எத்தனை வயசு இப்போ? சரியா
எனக்கு பதினோரு வயது.
பதினோரு வயது என்ன? அப்போ மூணு வருஷம்னு சொன்னால் இப்போ ஒன்பது வயதுல இப்போ அப்பா உங்களோட இருந்திருப்பாரு. அப்போ கேட்டதெல்லாம் வாங்கி தந்து வரா?
ஆ.
அப்பா பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ.
அப்பா பிடிக்குமா என்ன? அப்ப இது வரைக்கும் வந்து பார்க்கலையாமே உங்களை? ம் உங்களை அவருக்கு பிடிக்கும்னு சொன்னா வந்து பார்த்துருப்பாரு தானே. அப்படியே அவர் வரல தானே. ம் அப்பா பிடிக்கும் என்ன? வந்து பார்க்கலாட்டியும் அப்பா பிடிக்கும் அப்படியா? ம் ம் சரி, ஓகே. அதான் பொடியன் பேசுறாருல்ல, பேசணும் சரியா. இப்ப கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும். இப்ப தங்கச்சியோட பேசுவோமே, என்ன அங்க பேசுறீங்க நீங்க? ம் ம் எத்தனை வயது தங்கச்சிக்கு?
ஏழு.
ஏழு வயது என்ன? ம் ஸ்கூலுக்குள்ள தொடர்ச்சியா போறீங்களா?
போ.
படிக்கிறதுக்கு பிடிக்குமா?
போ.
கிளாஸுக்கெல்லாம் போறீங்களா? இல்லை ஏன் போறல? சைக்கிள் இல்லைன்றதால. ம் சைக்கிளோட பிடிக்கும் என்ன? ம் சரி. இப்ப சைக்கிள் இருந்தா தொடர்ச்சியா போகலாம் ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு இல்ல, இப்ப சைக்கிள் இருந்தா தொடர்ச்சியா போகலாம் என்ன வகுப்புகளுக்கு.
ஆ.
இங்க என்ன பார்த்துக்காதீங்க, அங்க பார்க்காதீங்க. அங்கால நிறைய பேர் நிக்கிறாங்க, நம்ம வீடியோ எடுக்காத பார்க்க வந்தாக்கள். ம் அங்க பார்க்காதீங்க, இப்படி நேரா பாருங்க. ம் சரியா? இப்ப எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க நீங்க?
ஏழு.
மூன்று மூன்றாம்.
எத்தனையாம் பிள்ளையா வாரு என்ன? ஆஹ் ஏழு வயது, ஆனா மூணாம் ஆண்டு. அதானே பார்த்தேன். ம் என்ன குழப்புறீங்க பாத்தீங்களா? சரி, என்ன சொல்ல போறீங்க பதினெட்டு? சொல்லுங்க சும்மா கதைங்கள. இப்ப என்னன்னு சொன்னால், இப்ப இந்த கல்வி என்றது இவங்களுக்கு அந்த அதுல முன்னுரிமை இவங்களுக்கு விளங்குதா நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? இதுதானே அக்கா முக்கியமானது என்ன?
ம்.
இப்ப இவங்களோட வாழ்க்கை மாறணும்னு சொன்னால் கல்வி தேவைப்படுது.
ம்.
அதனால இப்ப நீங்க தானே இப்ப பிள்ளைகளுக்கு ஒண்ணும் தெரியா, அப்ப அவங்களோட ஆசைகளை நம்ம கேட்கலாம். அப்ப அம்மாவா இருந்து நீங்க தானே அவங்கள பார்க்கணும். இப்ப படிக்கிறாங்களா? அப்ப நான் யோசிக்கிறது, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்கன்னு சொன்னா அவங்களோட கொப்பியை வாங்கி பார்க்கணும். அதுல நோட்ஸ் எல்லாம் எழுதிருக்கா, அப்ப இன்றைக்கு டீச்சர் என்ன ஹோம் ஒர்க் கொடுத்தாங்க, ஹோம் ஒர்க் கொடுத்தா அதை நீங்க தானே செய்து கொடுக்கணும்.
ம்.
எல்லாரும் வீட்லயும் அப்படிதான் செய்யறாங்க. அதே போல அதை நீங்க கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதை நீங்க கட்டாயமா செய்யணும் அக்கா. இன்றைக்கு என்ன எழுதிருக்கிறாங்க, கொப்பியை தொடச்சி போட்டு வந்திருக்காங்களா வரலையாண்டு, ம் அப்படியெல்லாம் பாக்குறீங்களா? ஆ சொல்லுங்களேன்.
ம்.
நீங்களும் அப்படித்தானே இருக்கிறீங்க. நீங்க பிள்ளைகளோட மோசமா இருக்கிறீங்களே.
ஓ.
கதைக்கணும் முடிவா என்ன? இப்ப ஒரு அக்கா சொல்லி தானே உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். நீங்க உங்களோட கஷ்டங்களை சொல்லணும். ம் இப்ப நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப கணவன் இல்ல, அதனால நீங்க தான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதை பத்தி, இந்த வாழ்க்கையை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட வாழ்க்கையில பட்ட ஒரு கஷ்டம் இப்ப மறக்க முடியாததுன்னு சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க? சொல்லுங்களேன்.
கஷ்டம்ன்றதுனா இதுதான் எனக்கு முதத்த
எப்படி சாப்பாடு ச- எப்படி சாப்பாடு பிரச்சனை எல்லாம் எப்படி?
சாப்பாடு கஷ்டம்தான். நான் அண்டைக்கு மாதம் மாதம் சம்பளம் எடுத்தால் தான், இல்லாட்டி அண்டை உழைச்சா தான்.
ம். எவ்வளவு மாசம் மாசம் சம்பளம்? எவ்வளவு மாசம் மாசம்?
மாதம் இப்போ போய் மா மூன்று மாதம் தான் நான் வேலை சேர்ந்து முப்பதாயிரம் ரூபா தான் சம்பளம் எடுக்கிறேன்.
ம், முப்பதாயிரம் ரூபா எடுக்கிறீங்க என்ன?
ஓ.
ஆ.
அதில் பிள்ளைகளோட பள்ளி செலவு போக மீதி தான் சாப்பாடு செலவு போக.
ம். அப்படி என்ன?
ஆ.
ஆ சரி. ஆ, அது போதாமே இருக்கு என்ன இப்ப?
ஓ.
இப்ப நாட்டின் பொருளா பொருளாதார நிலைமையால அது போதாமே இருக்கு.
ஆ.
அஹ் இப்ப நாம் வந்ததுக்கான காரணம் ஏன் வர சொன்னீங்க? இப்ப நீங்க சொல்லிதானே அவங்கள என்னோட சொல்லியிருப்பாங்க.
ஆ.
இப்ப நாம் வந்ததுக்கான காரணம்?
எனக்கு இந்த வீடு எனக்கு தர்றதுக்கு உதவி செய்யலை.
ஆ, வீடு என்ன?
ஆ.
ம். டிவி இருக்குதானே?
இல்லை, டீ இருந்தது அக்கா சொல்கிறத எடுத்து வச்சு பார்த்தேன் நாங்கள்.
அப்ப டிஸ்க் போட்டுருக்கு. ம்.
அது டிஸ்பிளே வெயிட்டு.
டிஸ்பிளே போய்தா?
ஆ.
ம்.
அது பூட்டுன மாதிரி அப்படியே கிடக்கு. வெ வெகு நாள் பூட்டுனது.
ஆ, அப்படி. ம். அப்ப வீட்டுக்கான உதவி தானே தேவை. வீடு திருத்தல் வேலை செய்யணும் அப்படியா?
ஆ. ஆ.
ம். அது என்னோட கையிலயும் இல்லை. ஆனா பார்க்க கவலையா தான் இருக்கு என்ன? ஒரு பெரிய ஒரு வீடு இப்ப விட்டா அப்படி இடிஞ்சு கொண்டு விழுந்துரும். இப்பயே அதை செய்தாதான் இந்த வீடை பாதுகாக்கலாம். அப்ப அதான் ஆஹ் பார்க்குறவங்களோட கையில தான் இருக்கு. ஆஹ் இப்ப என்ன நான் என்னக்கா சொல்றேன், இப்ப இப்ப சம்பந்தப்பட்டாக்களும் பேசும்போது தான் நானும் நிறைய விஷயங்கள் பேசலாம் என்ன?
ஆ.
நீங்களும் இப்படி ஆஹ் முழுசு முழுசு இருந்தா நானும் ஒண்ணும் செய்ய முடியாது. ம், பாருங்க பொடியன் என்ன சொல்றாரு? ஆ, என்ன சொல்றீங்க?
ஒன்றும் இல்லை.
ஒண்ணுமில்லை, ஏன்னா எனக்கும் கோபம் வரும் சரியா?
<laughs>
ம். இப்ப என்னட்ட பேசுறீங்கல்ல வந்ததுக்கு, நீங்க அம்மாட்ட பேசுறீங்களே. ம். கோபமெல்லாம் பட மாட்டேன் சரியா? எனக்கு கவலை நீங்க பேசுறீங்களே நானோட. ம். இப்ப இப்ப வகுப்பு இப்ப ஆரம்பமானது தானே? அம்மா கொப்பி எல்லாம் வாங்கி தந்தாவா?
ஆ.
ம், ஏன் கையை கடித்து இப்ப நிக்கீங்க? ஏன் நிக்கீங்க இப்படி? அட, அண்ணா வந்திருக்கிற சும்மா கதைக்கிறானே என்ன? ம். வாங்கி தந்தாங்களா கொப்பி எல்லாம்?
ஓ.
ம். அப்ப பேக்கு ஷூ அதெல்லாம் எல்லாம் வாங்கி தந்திருக்கிறாங்க என்ன?
ஓ.
ம். தங்கச்சிக்கு இப்ப அண்ணனுக்கு வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கும் கட்டாயம் வாங்கி தந்திருப்போம், வாங்கி தந்திருப்போம். ம். அப்படியா?
ஓ.
வாங்கி தராம விட்டுருக்காவா?
ஓ ஓம் பண்ணிட்டு இருக்காங்க.
வேண் வேண்டி தந்திருக்கிறாங்க என்ன? சரி. ஆஹ் அப்ப எல்லாம் இருக்கு. இப்ப வீட்டுக்கான பிரச்சனை மட்டும்தானாக்கா? ம்.
அடுத்தது என்ன சொல்ல போறீங்கக்கா வேற?
வேறு ஒன்றுமில்லை, எனக்கு இந்த வீடு பிரச்சனை மாதிரி அது.
ஆ, அப்படி வீட்டுக்கான பிரச்சனை தானாம் அக்காவுக்கு.
ம்
வீடு தான் முக்கியம். இருக்கிற வீடும் போனா என்ன என்ன இப்ப நிறைய பேர் இப்படி கூட இல்லாம இருக்கிறாங்க, குடிசை வீட்டுல எல்லாம் இருக்கிறாங்க.
ம் ம்
இருக்கிறத பாதுகாக்கணும் என்ன.
ம்
ம். ஆ, என்ன சொல்ற? ஆஹ் இப்ப இவங்களுக்கு என்ன தேவைப்படுது? இப்ப ஏதாச்சும் வந்து சொன்னால் இப்ப கல்வி சம்பந்தமானது.
கல்வி சம்மந்தமாக நான் இந்த கொப்பி மட்டும்தான் நான் வாங்கி கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் வாங்கி கொடுக்கலன்னு.
ம்.
ஆ ஆ
சைக்கிள்ன்றது தேவை என்ன? இப்ப இப்ப அப்பா இல்லாத பிள்ளைகளுக்கு சைக்கிள் கொடுக்குறோன்னு சொன்னால் இந்த பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். என்றால் அப்பா இல்லாம தானே இருக்கிறாங்க.
ஆ
ம். இப்ப அஹ், நிறைய பேர் சொல்லுவாங்க Batticaloa ல நிறைய பேர் இப்ப விட்டுட்டு போறாங்கன்னு நான் சொல்றாங்க. அதை என்ன செய்யற? இப்ப நாங்க தெரிவு செய்யற ஆட்கள் வந்து கணவன் இல்லாத ஆட்கள்ன்றதால எங்களோட வீடியோஸ்ல எல்லாரும் கணவன் இல்லாத ஆட்கள் தான் வருவாங்க. இப்ப கணவன் இருக்கிற ஆட்களுக்கு உதவி செய்ய மாட்டோம் தானே.
ஆ
ஆஹ் ஆனா சிறு நிறைய பேருக்கு இப்படி யோசிப்பாங்க, இந்த எல்லாரும் ஆஹ் கணவன் மாரெல்லாம் விட்டுட்டா போறாங்கன்ட்டு. ஆஹ் இப்ப அந்த வாழ்க்கையில இப்ப உங்களுக்கும் கணவனுக்கும் இப்ப நிறைய பிரச்சனை நடந்திருக்கலாம். அப்ப அதெல்லாம் இப்ப ஒரு வீடியோவில் இப்ப கேட்டு அந்த பழைய கதையெல்லாம் எடுத்து அதை தெரியப்படுத்துறதுன்றது அது உண்மையிலேயே அது சரியில்லை. இப்ப நான் அப்படியெல்லாம் செய்யறது இல்லைன்னு நார்மலா கேட்பேன் நான். இப்ப கணவன் விட்டுட்டு போனதுக்கான காரணம் உண்டு. அப்ப அதுதான் தேவை. அப்ப அது தேவை. அவ அதை அறிஞ்சதுக்கு பிறகு அதை அறிஞ்சதுக்கு பிறகு இப்ப பிள்ளைகள் ஆஹ் பாதிக்கப்படக்கூடாது, பிள்ளைகளுக்கான உதவிகள் கிடைக்கணும் என்று நாங்க வந்து உதவிகள் செய்யறது. இப்ப யாரும் அஹ், இதுவரைக்கும் உதவிகள் செய்யலையா பிள்ளைகளுக்கு?
ம்
ம். அப்ப எங்கள்கிட்ட கேட்கறது வீட்டுக்கான உதவி தானே என்ன? சரியா? பயப்படக்கூடாது சரியா?
ஆ
வீடியோண்டெல்லாம் பயப்படக்கூடாது. ஆஹ் பேசித்தானே ஆகணும், பேச வேண்டிய இடத்துல. ம். உங்களுக்கு என்ன தேவைப்படுது இப்ப? ம். அடுத்தது இப்படி ஒன்று இருக்கு தானே.
சரி.
இப்ப உங்களோட நிலைமையை நான் யோசிக்கிறேன். இப்ப பிள்ளைகளை வந்து கிளாஸுக்கு அனுப்பணும். அப்ப அனுப்பணும்னு சொன்னா இப்ப அட்மிஷன் கட்டி தானே, அப்படித்தானே?
ஆ ம்
அல்லது ஃப்ரீயா படிப்பிக்கிறாங்களா?
ஃப்ரீயாண்டு இல்லைன்னா காசு கட்டி தான் படிப்பு.
ம். சத்தம் மாதிரி ரெண்டு மைக்கு வச்சாதான் கேட்கும் அங்க.
ஃப்ரீயாண்டு இல்லை, காசு கட்டி தான் படிப்பிக்கிறாங்க.
ம்.
கிளாஸுக்கு ஒவ்வொரு கிளாஸுக்கும் காசு கொண்டு போகணும்.
ம். தூரம் அங்கிருந்து
ஓ தூரம் போகணும். இங்கேருந்து பவனதி போகணும், இல்லாட்டி புதூர் போகணும்,
புதூர் போகணும். அப்ப நா நாவக்காடு போகணும் என்ன?
இல்லாட்டி நாவக்காடு போகணும்.
ம். போறாங்களா மற்ற பிள்ளைகள் எல்லாம் இங்கிருந்து?
ஓ இங்கேருந்து சில பிள்ளைகள் போகுது, அதுகள்கிட்ட சைக்கிள் இருக்க அதுகள் போகுது.
எதுல போறாங்க? ஆ, சைக்கிள் இருக்கிறதால போறாங்க.
ஓ நிறைய புள்ளிகள் அதனால போகிறதில்ல.
ஆ.
சின்ன ஆக்களாக பெரிய பெரிய ஆட்கள் போகிறாங்க, சின்ன ஆட்கள் போகிறது இல்லை.
இப்ப நீங்க பஸ்ல கொண்டு போய் கொண்டு வரதெல்லாம் கஷ்டம், வேலைக்கு போறதால என்ன?
ஓ ஓ
ம்.
சரி, அதான் இப்ப சைக்கிள் தேவைப்படுது. இப்ப அந்த உதவிகளை செய்யலாம். அடுத்தது வீடு, வீடு பிரச்சனையா தான் இருக்கு. சரி, ஓகே. இப்ப நான் ஒரு உதவி ஒன்று நான் செய்கிறேன். இப்ப இந்த உதவியை பயன்படுத்தி நீங்க இந்த பிள்ளைகளை வகுப்புகளுக்கு நீங்க சேருங்க.
சரி.
அதற்கு பிறகு இந்த வீடியோ மூலமா சைக்கிளுக்கான உதவி கிடைச்சா நான் அதை செய்து தரேன். சரியா?
சரி.
இப்ப இது நல்ல உதவி தானே.
ஓ.
இப்ப பிள்ளைகளை இப்ப சேர்க்கணும்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கேட்பாங்க என்ன அட்மிஷனுக்கு.
ஓ. ஓ.
இப்ப அதுக்கு பிறகு இப்ப காசுகளை கொப்பிகள் வாங்கணும். இப்ப கொஞ்ச நாளைக்கு போகலாம், ஒரு மாதத்துக்கு போகலாம். இப்ப நான் தார காசை வச்சு ஒரு மாதத்துக்கு நீங்க அவங்க வகுப்புகளுக்கு அனுப்பலாம்.
சரி.
ம். அப்ப அதற்கு பிறகு இப்ப உதவி கிடைக்கிறதோ அஹ், கிடைக்காதோ அது அடுத்த கட்டம். இப்ப நான் ஒரு வழிகாட்டல் ஒன்று காட்டுறேன். சரியா? அவங்கள நான் இப்ப ஆரம்பி ஆரம்பிச்சு வைக்கிறேன் இவங்க வகுப்புக்கு போறதுக்காக.
சரி. சரி.
அப்ப அதை வச்சு நீங்க தொடர்ச்சியா அவங்கள வகுப்புக்கு அனுப்புங்க. சரியா பிள்ளை?
சரி.
சரியா? என்ன யோசிக்கீங்க?
ஓ, முடிச்சிடலாம்.
ம் ம். சரியா போவீங்களா?
ஆம்.
ம். என்ன செய்யற இப்ப சைக்கிள் இப்ப இல்ல. இப்ப அதை எதிர்பார்த்துட்டு இருந்தா இப்ப வகுப்புகளுக்கு போக முடியாது தானே. அதனால இப்ப இருக்கிறத வச்சு வாழ பழகணும் என்ன தம்பி? இப்ப அண்ணன் வந்து உங்களை நான் பார்த்திருக்கிறேன் தானே. இப்ப எதிர்காலத்துல உங்களுக்கு சைக்கிளுக்கான உதவி கிடைக்கும்னு சொன்னா கட்டாயமா கொண்டு வந்து நான் தருவேன். ஆனா இப்போதைக்கு நீங்க வகுப்புகளுக்கு போங்க. அண்ணனோட பேச்சை கேட்பீங்களா? நீங்களும் கேட்பீங்களாக்கா?
ஓ.
ஆ ஆ, தெரியல, நீங்க தான் யோசிக்கணும்.
ஓ.
இப்ப நான் அந்த வகுப்புகளுக்கான உதவிகளை நான் செய்யறேன். சரியா?
சரி.
அதுக்கு பிறகு ஏதோ ஆ, உங்களுக்கு தெரிஞ்சாக்களை கூட்டி கொண்டு விடுறதாகட்டும் பிள்ளைகளை அப்படி ஏதாச்சும் செய்யலாம் தானே.
சரி. சரி.
ம். ஏன்னா நிறைய பேர் இருக்கா வளைச்சு பார்க்குறேன், நிறைய பேர் சைக்கிள் எல்லாம் திருடுறாங்க.
ஓ.
ஆஹ் யார்கிட்டயாவது அனுப்பினா நல்லம் தானே என்ன? சரி, உங்களோட நிலைமை உங்களுக்கு தான் தெரியும்.
ஓ.
நான் வந்து பிள்ளைகளுக்கான படிப்புக்கான உதவிகளை நான் செய்கிறேன்.
சரி.
சரி, ஓகேங்க. இப்போ பிள்ளைகள் ஆஹ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த உதவியை வழங்குவோம். ஆஹ் போகணும் சரியா? சரியா? நீங்க தான் அனுப்பணும் சரியா அக்கா?
சரி. சரி.
ஆஹ் இந்தாங்களா, இதை வச்சுக்கொள்ளுங்க. சரியா? இந்தாங்களா, அஹ் வகுப்புக்கு போறதுக்காக வச்சுக்கொள்ளுங்க. சரியாக்கா? அப்போ நாங்கள் முதல் கட்டமான உதவி ஒரு பத்தாயிரம் ஒன்று தந்திருக்கிறோம். சரியாக்கா?
சரி.
ஆஹ் கல்வி முக்கியம் உங்களுக்கு தெரியும் தானேக்கா.
ஓ.
உங்களோட நிலைமை உங்களோட பிள்ளைகளுக்கு வரக்கூடாதானே.
ஓ.
அதனால ஆஹ் பாடசாலைக்கும் தொடர்ச்சி அனுப்புங்க, வகுப்புகளுக்கும் அனுப்புங்க. இந்த பணம் யாருன்னு சொன்னால் இப்போ வளமையாக இப்போ தொடர்ச்சியாக நான் அண்ணன் உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறேன். ஆஹ் சுவிஸ் அண்ணன், தயா அண்ணன் என்று சொல்லலாம். ஓகே, இப்போ அவரோட வாட்ஸ்அப் கடைசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு முப்பத்தி ஆறு. ஒரு அங்கிள்ற பணத்தை தான் தந்திருக்கிறேன்னு சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றி. என்ன தம்பி?
நன்றி.
நன்றி. என்ன இப்போ அவங்களுக்கு புதுசா இருக்கிறாவா மைக்கெல்லாம் வச்சு பேசுறதெல்லாம். சரியாக்கா?
சரி.
இப்போ அவருக்கு நன்றி ஆஹ் சொல்லணுமே என்ன கட்டாயமா?
ஆ.
ம். இதோ உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கு தானே இந்த பணம்.
ஓ.
ம். என்ன சொல்ல போறீங்க அவருக்கு சொல்லுங்களேன்.
இந்த உதவி செஞ்சவருக்கு மிகவும் நன்றி.
ம்.
இன்னும் உதவி செஞ்சா.
ஆ, மேலும் உதவி செய்யணுமே, அதையும் மறுபடியும் பேசணும் தானே.
ஆ.
சரி, ஓகே. அதான் நான் என்ன செய்யறது, நான் ஒன்றும் செய்ய முடியாது. சம்மந்தப்பட்டாக்கள் பேசினா தான் நானும் நிறைய விஷயங்கள் அஹ், பேசி உதவிகள் கேட்க முடியும். சரி, ஓகே. இந்த வீடியோ மூலமா இப்ப அக்காட உதவிகள், அஹ், அக்கா கேட்ட உதவிகள் கிடைக்கும்னு சொன்னால் சந்தோஷம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்றேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.